வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நான் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் சொன்னேன். இப்போ மூணு பத்துக்கு பேசுறேன். Practically two fifty four points down. Sensex nearly eight hundred points டவுன்ல இருக்கு. என்ன ஆகும் தெரியல. பேங்க் நிஃப்டியும் டவுனா இருக்கும். டெஃபினட்டா ருப்பியும் ப்ரெஷர்ல இருக்கும். ஆர்பிஐ டாலர் விற்கலைன்னா. அதே சமயத்துல தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சிக்ஸ் தௌசண்ட் செவன் நைன்ட்டியில பார்த்தேன். ஆனால் நேற்று வந்து சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் போச்சு. தங்கம் ஒரு நாள் இறங்கினாலும் திரும்பி ஏறிட்டே போகும். தங்கம் ஏறுறதுக்கு மெயின் காரணம் சைனால ஹெவி பர்ச்சேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சைனால ரியல் எஸ்டேட் ப்ராப்ளம்னால மக்கள் ரியல் எஸ்டேட்டையும் எடுத்து கோல்டு வாங்குறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதே சமயத்துல Chinese central bank, Russian central bank, துர்க்கியோட central bank plus India கோல்டை ரெக்கார்டாக வாங்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் டென் இயர் ட்ரெஷரி பில்லை விற்கிறதுக்கே அமெரிக்கன்ஸ் கஷ்டப்பட்டாங்க ஃபார் the first time. இதுல நம்மளுக்கு கிளியரா என்ன தெரியுதுன்னா, அமெரிக்கன் ட்ரெஷரியை சைனா டம்ப் பண்ணி கோல்டை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த கோல்டோட அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும். இது மாதிரி ஒரு வார் சுச்சுவேஷன்ல கோல்டும் டாலரும் சேர்ந்து மூவ் ஆகும். டாலரும் ஏறிட்டே போகுது. இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல இஸ்ரேல் ஈரான் வார் டென்ஷன்ல முடியுமா முடியாதாங்கிறது கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் ஈரானியன் ஃபாரின் மினிஸ்டர் எங்க டிஃபென்சிவ் ஆப்ரேஷன் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இஸ்ரேல் நெத்தன்யாகு பவருக்கு ஆசைப்பட்டு திரும்பி குண்டு போட்டார்னா இது ப்ராப்ளம் ஆகும். இந்தியாவுக்கு இதோட ஸ்ட்ரெயிட் இம்பேக்ட் என்னன்னா, கச்சா எண்ணெய் விலை தொண்ணூறை தாண்டிடுச்சு, தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல இருக்கு. அப்படின்னா India basket ninety five ninety சிக்ஸ்ல இருக்கும். இந்தியா பாஸ்கெட் நூறு டாலருக்கு மேல போயிடுச்சுன்னா இன்கமிங் கவர்மெண்ட்டுக்கு ஹெவி ப்ரெஷர் இருக்கும். ரூபா மேல ஹெவி ப்ரெஷர் இருக்கும். இந்தியாவில் கச்சா எண்ணெயும் கோல்டையும் மெயினாக நம்ம இம்போர்ட் பண்றோம். ஸோ ருப்பியில ஹெவி ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் ஆர்பிஐ நிறைய ரெஸ்ட்ரிக்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிறாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்டிவ் மெஷர்ஸை பற்றி நேற்று நான் பேசியிருந்தேன். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இந்த வருஷம் எண்டில் சிபியூ அண்ட் சர்வர்ஸில் இன்டெலுக்கு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரும் ஏஎம்டிக்கு இருபத்தி மூணு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரும் இருக்குங்கிறாங்க. But in spite of that Intel ஏன் மோசமாக பண்ணுதுன்னா, மொபைலில் வந்து இன்டெலுக்கு மார்க்கெட் ஷேரே கிடையாது. ஏஆர்எம் ப்ராசஸர்ஸ் தான் டாமினேட் பண்ணுறாங்க. ஏஆர்எம் ப்ராசஸர்ஸை முன்னாடியே இன்டெல் அந்த ரைட்டை பணத்துக்காக வித்துட்டாங்க. இதுதான் இன்டெலோட மெயின் ப்ராப்ளம். இப்போ கொடி அப்படி ஜிஏயுடிஐ அப்படிங்கிற சிப்பை இன்டெல் பண்ணி என்விடியாவோட கேட்சப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. போன ஜெனரேஷன், அதாவது இதுக்கு புதுசு லேட்டஸ்ட் வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி ஜெனரேஷன்ல ஃபிஃப்டி பர்சன்ட் பெட்டரா பண்ற மாதிரி சிப்பை இந்த வருஷம் லான்ச் பண்றதா இன்டெல் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க வந்து டெஸ்லாவோட டைஅப் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்லா டைஅப் வேர்ல்டு வைடு அவங்களுக்கு எல்லா செமிகண்டக்டர்ஸும் சப்ளை பண்ணும் அப்படின்னு டாடா எலக்ட்ரானிக்ஸோட எம்டி வந்து இன்டெல்லேருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவர் வந்து இன்டெலோட ஃபவுண்டரி ஹெட் வெட்ரன். அதே மாதிரி ஃபவுண்டரியை செட்டப் பண்றதுக்கு தாய்வனீஸ் கம்பெனியோட டைஅப் பண்ணதா உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு டாடா மோட்டார் டிவிஆர் ஹெவியாக கரெக்ட் பண்ணியிருந்தது. இந்த கரெக்ட் பண்ண தருணத்தை இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் ஒரு புது ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. பஞ்ச் வந்து இந்தியாஸ் நம்பர் டூ எஸ்யூவி ஆயிடுச்சு. இந்தியாஸ் லார்ஜஸ்ட் எஸ்யூவி மார்க்கெட் வந்து நெக்ஸான். நெக்ஸானுக்கு அடுத்தது பஞ்ச் அப்படிங்கிற வண்டி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வண்டிக்கு மேலே வித்ததா அவங்க சொல்றாங்க. இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மார்ச் மாசத்துல மட்டும் பதினேழாயிரம் வண்டி வித்ததா சொல்றாங்க. That is ஸ்விஃப்டை ஓவர்டேக் பண்ணி லார்ஜஸ்ட் செல்லிங் வெஹிக்கிளாக பஞ்ச் எமர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ டாடா மோட்டார்ஸ் டேபிளில் நெக்ஸான், பஞ்ச் ரெண்டு பிக் பெஸ்ட் செல்லர்ஸ் வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லை, பஞ்ச் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாகவும் இருக்கு, நெக்ஸானும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கு. பஞ்சோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தனி கர்வ் பிளாட்ஃபார்ம்ங்கிற புது பிளாட்ஃபார்ம்ல வந்து மக்கள் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸோட பொசிஷன் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ நாள் ஆனாலும் டாடா மோட்டார்ஸ் வந்து இவ்வளோ கார் பண்ணுற டெக்னாலஜி அண்ட் லேர்னிங் அண்ட் டிசைனை மெதுவாக டாடா பேசஞ்சர் வெஹிக்கிளில் கொண்டு வந்துட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. இன்னைக்கு கரெக்ஷனுக்கு அப்புறம் லெஸ் தென் டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸில் டாடா மோட்டார் டிவிஆர் இருந்தது. டாடா மோட்டார் டிவிஆர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பத்து டிவிஆர் ஷேர்ஸை ஏழு கம்ப்ளீட் ஷேர்ஸாக மாற்றி கொடுப்பாங்க. இந்த ஏழு ஷேர்ஸ் வந்தப்புறம் கம்பெனியை ரெண்டாக பிரிப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஷேருக்கு டாடா மோட்டார்ஸ் இருக்கிறதுக்கும் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேரும் ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேரும் கிடைக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டை அட் எவ்ரி டிப் கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுங்க. Gold loan related stocks Manappuram and Muthoot ஃபைனான்ஸை consider பண்ணலாம் அட் வெரி ஸ்மால் லெவல்ஸ். நம்ம போட்டிருந்த லிஸ்ட்ல கர்நாடகா பேங்க், ஃபெடரல் பேங்க் இதெல்லாம் ஹெவியாக இன்னைக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஊருக்கு வெளில இருக்கிறதுனால நான் ஃபுல்லாக பார்க்கல. பட் என்னோட லிஸ்ட்ல எதெல்லாம் கரெக்டாக இருந்ததோ அதை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸ்மால் கேப்லேருந்து ஸ்டே அவே. நான் முந்தா நேற்று சொன்ன மாதிரி ஸ்மால் கேப்பில் மொரிஷியஸ் மூலமாக எல்ஆர்ஆ கேபிட்டலும் இன்னும் ரெண்டு மூணு எஃபிஐஸும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒரு இன்வெஸ்டிகேஷனாக மாறிடுச்சு. ஒரு பதினேழு கம்பெனியில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கியூபிடோட பேரும் அதில் அடிப்படவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் எக்ஸிட் கன்சிடர் பண்ண சொன்ன அப்புறம் அது வேல்யூ ஏறி இருக்கு. பட் டெஃபினட்டாக ப்ராப்ளம் வரும். ஒரு நாளைக்கு பிடிக்கிறச்ச நம்மளுக்கு வலிக்கும். இஸ்ரேலும் ஈரானுக்கும் இருக்கிற கான்ஃப்ளிக்ட் இது இவ்வளோ சீக்கிரம் முடியாது. இன்னொரு சைடில் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் புகையும். இதை எப்படி அமெரிக்கா கொண்டு போகிறாங்கங்கிறத உலகம் ரொம்ப குயிக் வாட்ச் பண்ணும். இந்த ஆறு வாரத்தில் எலெக்ஷன் போது மார்க்கெட்டில் மேலேயும் கீழேயும் போகும்.
என்னைக்கெல்லாம் கீழே போறச்சோ நீங்கள் ஸ்டாக்கை கரெக்டாக பார்த்து கன்சிடர் பண்ணிக்கலாம். டெஸ்லா வந்து ரெண்டு டைஅப் பண்ணுறாங்க. ஒன்று ஆல் வேர்ல்டு டைஅப் வந்து டாட்டாவோட எலக்ட்ரானிக்ஸோட பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் ரிலையன்ஸோட பேசுகிறதா பேச்சு for setting up their own electric vehicle. ஆனால் டெஸ்லாவோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்தியாவில் பெருசாக இம்பேக்ட் வராது. அவங்க வெஹிக்கிள் ரொம்ப costly, only the ultra rich will buy. அதனால ஒரு ரிச் மேன்ஸ் டாயாக தான் டெஸ்லா டெபியூ ஆகுமே தவிர இது வந்து ஒரு மாஸ் மார்க்கெட் காராக டெபியூ ஆகாது. நம்மளுக்கு ஒரு ப்ரௌனி பாயிண்ட் இருக்கும் தட் ஒரு வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் கார் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் ஆகும். அதே சமயத்தில் ஒரு ஆள் ட்வீட் பண்ண மாதிரி பார்லேல நூறு கிராம் பிஸ்கெட் இருங்கிறது இப்போ ஐம்பத்தஞ்சு கிராம் ஆயிடுச்சு. ஆனால் விலை மாறலை. ஸோ பேசிக்லி இன்ஃப்ளேஷன் அவ்வளோ தூரம் ஏறி இருக்கு. ஜிஎஸ்டி அதே லெவலில் ஏறி இருக்கு. நூறு கிராம் வாங்கின இடத்துல உங்களால் ஐம்பத்தஞ்சு கிராம் வாங்க முடியுது. இதுதான் எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனிக்கும் ப்ராப்ளம். இதனால தான் Hindustan Unilever fifty two week log அப்புறம் இன்னும் லோ ஆகிட்டே இருக்கு. ஐடிசி வந்து என்ன அட்வான்டேஜ்னா, எஃப்எம்சிஜி பெருசாக பண்ணாட்டாலும் அவங்களோட சிகரெட் பிஸ்னஸ் ஸ்டேபிளாக இருக்கிறதுனால சிகரெட்ஸில் ப்ராஃபிட்ஸ் வரும். அந்த ப்ராஃபிட்ஸ் இங்கே டிப்ளாய் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர் சொன்ன ஃபுட் கம்பெனியில் அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஆசீர்வாதா அவங்களோட டேர்ன் ஓவரை டபுள் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஐடிசியும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு டெஃபினட்டாக you can consider. So pharma, I T, F M C G, small banks which are very close to book value consider பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் ஜாப்பனீஸ் யென் ப்ரெஷரில் இருக்குது. அந்த யென்னோட வேல்யூ கம்மியாகிட்டே போகுது. இன்றைக்கும் கம்மியாயிருக்கும். இன்றைக்கி ஜாப்பனீஸ் ஸ்டாக்கும் விழுந்திருக்கும். ஸோ ஆனால் ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் வந்து they will be exporting to America and Japanese export பண்ணுறத தைரியமாக அவங்க வந்து யூஎஸ் ட்ரெஷரியில் வாங்குவாங்க. ஸோ சைனாலேருந்து ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. வியட்நாம்லேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒரு லேடியை வந்து ப்ராப்பர்ட்டி டைகூனுக்கு டெத் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா தப்பு பண்ணலன்னு நான் சொல்ல, ஆனால் வெறும் ஒரு கை சத்தம் போடாது. இந்த அம்மா பிரைப் கொடுத்தாலும் வாங்கினவங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மாவை மட்டும்தான் எக்ஸாம்பிள் ஆக்குறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. இதுவும் கொண்டு போய் ப்ரெஷரில் பயங்கரமாக ஏற்றும். மார்க்கெட்டில் ப்ரெஷரில் டெஃபினட்டாக இதெல்லாமே வந்து ஒரு குளோபலி அன்ஸ்டேபிள் சிஸ்டம்க்கு காட்டுது. இதில் ட்ரம்ப்பும் ஜெயிச்சார்னா இன்னும் இன்ஸ்டெபிலிட்டி ஏறும். அதனால பொறுத்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. பாண்ட், கோல்டு அண்ட் இது நான் சொன்ன ஃபார்மா அண்ட் ஐடி ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.